Ayyanar துணையில அடுத்து நடக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். எதிர்பாராத விதமா நடேசன் அவருடைய இரண்டாவது மனைவியை சந்திக்க போறாரு. நடேசன் இங்க வீட்டுல இருக்காரு. அப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. ஹலோ, யார் பேசுறது அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும் அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் பேசுற அப்படின்னு சொன்னதும், இன்ஸ்பெக்டரா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கிறாரு. நீங்க நடேசன் தானா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்டதும், ஆமா சார், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நடேசன் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்கவும், உடனடியா பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்தா போனை வச்சுறாரு. சார் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் கேட்டுக்கிட்டு இருக்கல போன் கட் ஆயிருது. பூந்தமல்லி ஸ்டேஷனுக்கா, இவங்க யாரும் ஸ்டேஷன்ல இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நடேசன் வீட்டுக்குள்ள எந்திரிச்சு வந்து பாக்குறாரு. உள்ள சேரன், பல்லவன், பாண்டியன் எல்லாருமே இருக்காங்க. சோழன் மட்டும் காணா. டேய் சேரா, சோழன் எங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்டதும், அவன் நிலா கூட வெளியே போயிருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொன்னதும், நிலா கூட வெளியே போயிருக்கானா, அப்ப எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டான், எதுக்கு நம்மள போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்ணி வர சொன்னாங்க, என்னவா இருக்கும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு நடேசன் கிளம்புறாரு. பூந்தமல்லி ஸ்டேஷன் போய் பாக்குறாரு. அங்கே போய் பார்த்தா யாரு என்ன ஏதுன்னு தெரியல. வெளியில இருக்க கான்ஸ்டபிள் கிட்ட என்னை ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, உள்ள போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள் சொன்னதும் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டு இன்ஸ்பெக்டரை பாக்குறாரு. சார், நான் தான் நடேசன், எனக்கு இப்போ ஒரு ஃபோன் வந்துச்சு வர சொல்லி அப்படின்னு சொல்லி நடேசன் சொன்னதும், அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கையை காட்டுறாரு. இங்க பார்த்தா நடேசன் திரும்பி பாக்குறாரு. அங்கே பல்லவனுடைய அம்மா உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே நடேசனுக்கு ஒண்ணுமே ஓடல, கையும் புரியல காலும் புரியல. அவங்கள பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சியில அப்படியே நின்னுகிட்டு இருக்காரு. அவங்க பார்த்தா வேகமா அழுதுகிட்டே ஓடியாந்து நடேசன் அப்படியே கட்டி பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. நடேசனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்டதும், இங்க பார்த்தா நடேசன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும், சொல்லுங்க உங்களை தான், இவங்களை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்டதும், இங்க பார்த்தா கையை பிடிச்சி பல்லவனுடைய அம்மா அழுக ஆரம்பிக்கவும், தெரியும் சார். என்ன சார், எதுக்கு இவங்க ஸ்டேஷன் வந்து உட்கார வச்சிருக்கீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசனுக்கு பேசவே வரல. ஏதோ திக்கி திணறி கேட்டுறாரு. அப்பதான் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இந்த அம்மா வளசர வாக்கத்துல ஒரு வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த வீட்டுல நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதனால இந்த அம்மாவை நாங்க கூப்பிட்டு விசாரிக்கையில உங்களை சென்னையில யாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது உங்க பேரையும் இந்த மாதிரி உங்க ஃபோன் நம்பர், உங்க வீட்டு அட்ரஸ் எல்லாமே கொடுத்தாங்க, அதனாலதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொன்னதும், அப்பதான் நடேசன் சொல்றாரு, இல்ல சார், இவங்க அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லையில, நீங்க எப்படி சொல்றீங்க, அந்த அம்மாவும் நான் எடுக்கல அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனா என்ன பண்றது, வீட்டு ஓனர் வந்துட்டு அம்மா தான் நகை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஓனர் சொல்றாங்களே, அப்புறம் நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டே இருக்கையில இங்க நடேசன் அந்த அம்மாவே பாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுறதுனே தெரியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இன்ஸ்பெக்டருக்கு ஒரு போன் வருது. சார் சார், இந்த மாதிரி இப்போ ஒரு அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம்ல சார், நகை கிடைச்சிருச்சு சார், எங்களுடைய குழந்தை தான் எடுத்துட்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுட்டா, நாங்க இப்ப பாக்கையில அவட்ட கேட்கையில தான் தெரிஞ்சிச்சு சார், நகை கிடைச்சிருச்சு சார், நாங்க அந்த அம்மா மேல தவறா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் சார், அந்த அம்மாவை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்த்தா இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னதும் அப்பதான் இன்ஸ்பெக்டர், என்ன சார் ஒழுங்கா என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீங்களா, பார்க்காம இப்படி ஒருத்தவங்க மேல திருட்டு பழி போட்டுறீங்க, அவங்களும் எவ்வளோ எடுக்கல எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, நாங்களும் எவ்வளோ விசாரிச்சு பார்த்த வரையும் அவங்க எடுக்கலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்படி அநியாயமா ஒருத்தவங்க மேல திருட்டு பழி போட்டுட்டீங்களே, எதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா வீட்டுல எல்லாம் தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பத்தி யோசிங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் பார்த்தா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் தான் பார்த்தா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, நீங்க அந்த நகையை திருடுனீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அந்த நகை திரும்ப கிடைச்சிருச்சா, அதனால நீங்க திருடலைன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிருச்சு, அதனால நீங்க இங்க இருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கையில, ஆமா இவர் உங்களுக்கு யாருன்னு சொல்லவே இல்லையே, இந்த மாதிரி அவர் பேரு நடேசன், அவருடைய போன் நம்பர்லாம் கொடுத்தீங்க, ஆமா இவர் யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கேக்குறாரு. இங்க அந்த அம்மா பார்த்தா என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதும் நடேசன் பார்த்தா அந்த அம்மாவை பார்த்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போய் அப்படியே நிக்கிறாரு. சரிம்மா இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. அந்த அம்மாவும் பார்த்தா ஒரு கையெழுத்தை போட்டுட்டு இங்க வெளியில வராங்க. அப்பதான் நடேசன் கேக்குறாரு, நீ எப்ப ஜெயில இருந்து வெளியே வந்த, நீ இங்க எப்ப வந்த, கேட்டா வளசர பக்கத்துல ஒரு வீட்டுல வேலை பாக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னதான் நடக்குது இங்க, நீ வெளியில வந்திருக்க, ஆனா எனக்கு ஒரு தடவை கூட போன் பண்ணி ஏன் நீ வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் கேட்டதும், உங்க முகத்துல திரும்ப முழிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, அதனாலதான் நான் வீட்டுக்கு வரல, நான் இங்க வீட்டுக்கு வந்தேனா பல்லவன் என்னைய பார்த்தானா எவ்வளவு கேள்வி கேட்பான்னு உங்களுக்கு தெரியும், நான் அவனை விட்டுட்டு வரையில ஒன்னும் தெரியாத குழந்தை, ஆனா இப்ப பெரிய பையனாயிருப்பால என்னைய ஏகப்பட்ட கேள்வி கேட்பானே, அவன் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் என்கிட்ட பதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்து அந்த அம்மா அழுகவும், சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நடேசன் கூப்பிடுறாரு. அப்பதான் அந்த அம்மா, இல்லைங்க நான் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லவும், வீட்டுக்கு வராம நீ எங்க போக போற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு. இங்க பக்கத்துல வளசர வாக்கத்துலதான் ஒரு வீடு வாடகை எடுத்து தங்கியிருக்கேன், அந்த வீட்டுல இருந்துகிட்டு தான் ஒரு 4-5 வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனையாகி என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வரும்படி ஆயிருச்சு. எனக்கு இங்க யாரையும் அவ்வளவா தெரியாது, எனக்கு தெரிஞ்சது உங்க பேரும் உங்க ஃபோன் நம்பரும் இன்னும் என் மனசுலயே அப்படியே பதிஞ்சு போயிருக்கு, அதனாலதான் உங்க ஃபோன் நம்பர் இந்த மாதிரி கொடுத்தேன், நான் கொடுத்திருந்தது தப்புனா நீ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னவும், நீ ஃபோன் நம்பர் கொடுத்தது நான் அப்ப தப்புன்னு சொல்லவே இல்லையே, நீ வீட்டுக்கு வா, என் கூட வீட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நடேசன் கூப்பிடுறாரு. இல்லைங்க நான் இங்க வரல, நீங்க வேணா நான் தங்கி இருக்கிற வீட்டுக்கு வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிட்டதும், சரி ஓ மனசா மாறி நீ எப்ப வீட்டுக்கு வரேன்னு தோணுதோ அப்ப வீட்டுக்கு வா, இப்ப வா ஓ வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி நடேசன் கூப்பிடுறாரு. நடேசன் அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க, எந்த ஜாமான் எதுவுமே இல்ல, வீடு பார்த்தா தொடச்சு வச்ச மாதிரி இருக்கு. இந்த வீட்லயா நீ இருக்க, சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. நான் தான் வீட்டு வேலைக்கு போறேன்னு சொன்னேல, அங்கேயே காலைல மதியம் நைட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டுல வேலை பார்க்கையில அங்க வீட்டுல கிடைக்கிற சாப்பாடையே சாப்பிட்டுக்குருவேன். எனக்குன்னு இங்க எந்த பாத்திரம் பண்டம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு வேணா நான் போய் வெளியில போய் காஃபி டீ ஏதாவது வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதும், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், சரி நீ இப்படி இங்க இருந்து ஒத்தாளா கடந்து தனியா கஷ்டப்படுறதுக்கு நீ என் கூட வரலாமே அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. வேணாங்க, நான் இங்க வந்தேன்னா பெரிய பிரச்சனையாகும். சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் எப்படி இருக்கானுங்க, நல்லா இருக்கானுங்களா? அவனுங்களெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. இப்ப எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா, சேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேக்குறாங்க. சேரனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அவனுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டா இருக்கும். சோழனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. சோழனுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேல ஆக போகுது. பல்லவன் இப்பதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். பாண்டியன் ஏதோ ஒரு பிள்ளைய லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். அன்னைக்கு சோழனுடைய பொண்டாட்டி பேரு நிலா. அந்த பிள்ளை தான் அன்னைக்கு உன்னை எங்கேயோ பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி உன்னைய பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நான் தான் அப்படி இப்படி, நீ தான் ஜெயில இருக்கியே, எப்ப வந்தேன்னு எனக்கும் தெரியாதா, அதனால அப்போ உன்னைய பார்த்தது சரிதான் போல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சோழனுடைய மனைவி என்னைய பார்த்திருக்கா எப்பங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்கவும், ஏதோ ரோட்டுல அந்த பிள்ளைய நீ இடிச்சிட்டியாமே, ஏதோ அந்த பிள்ளை கையில வச்சிருந்த ஃபைல் ஏதோ கீழே விழுந்துருச்சா, நீ தான் எடுத்து கொடுத்தியா, அப்பதான் அந்த பிள்ளை உன்னைய பார்த்துச்சாமே, அந்த பிள்ளை உன்னைய போட்டோல பார்த்துச்சு. ஒரு தடவை வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. இந்த வீட்டுல இருக்கிற பழைய போட்டோவெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கையில அந்த பல்லவன் பையன் உன் கூட இருக்கிற போட்டோவை பார்த்துட்டு, இந்த அம்மா யாரு, எதுக்கு இந்த அம்மா என்னைய கையில தூக்கி வச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட பெரிய பிரச்சனை பண்ணிட்டான். அப்பதான் நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஓ அம்மா தாண்டா அவ அப்படின்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு, மத்த 3 பேத்துக்கு ஒரு அம்மா, எனக்கு வேற அம்மாவான்னு கேட்டு அதுல இருந்து என்கிட்ட அவன் கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலே இல்லை, சும்மாவே என் மேல கோவத்துலதான் இருப்பான், இப்ப சுத்தமா என்கிட்ட பேசுறதே அவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அவன் எதுக்குங்க உங்க மேல கோபப்படுறான், அப்படி அவனை நான் கை குழந்தை அங்க விட்டுட்டு வந்தப்ப நீங்க தானங்க அவனுங்க பாத்துக்கிட்டீங்க, எதுக்குங்க அவன் உங்க மேல கோவப்படுறான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்கவும், அதெல்லாம் நீ எல்லாம் வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவனுங்களுக்கு எல்லாமே ஒரு நாள் தெரியும் போது அவனுங்களுக்கு என் மேல இருக்கிற கோபம் எல்லாமே போய் ஒரு அப்பாவா ஒரு மரியாதை கொடுத்து என்னை அவனுங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அந்த அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.